அதாவது தமிழகத்தில் அரசியல் என்றாலே பண அரசியல், ஜாதி அரசியல், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அரசியல். நேற்றிலிருந்து நிறைய அரசியல் கட்சிகள் தரம் தாழ்ந்த ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாங்க. அதனால அக்கா அவர்கள் அந்த கட்சியில் இணையும் வரை பேசக்கூடாது என்பதற்காக நேற்றிலிருந்து நாங்க யாரும் பேசல. கஷ்டமான முடிவு அவங்க எடுத்திருக்கிறாங்க. ஒரு எளிதான முடிவு அது கிடையாது. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு கஷ்டமான முடிவு எடுத்திருக்கிறாங்க. நீண்ட ஆலோசனைக்கு பிறகு இந்த கட்சியில் மட்டும்தான் எவ்வளவு பெரிய பொறுப்பில் இருந்தாலும் கூட எல்லாத்தையும் விட்டுட்டு சாமானிய மனிதராக களத்துக்கு இந்த கட்சியில நாங்க மட்டும்தான் வருவோம். பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேற்றிலிருந்து நண்பர்கள் எல்லாம் நிறைய கேள்வி கேட்டுட்டே இருந்தீங்க. தமிழிசை அக்கா அவர்கள் எதற்காக ஆளுநர் பதவியிலிருந்து, இந்தியாவுடைய ஒரு உயர்ந்த அங்கீகாரம் இருக்கக்கூடிய பதவி, position with lot of comforts, அது ஆங்கிலேயர்கள் காலத்திலிருந்து சாமானியமாக ஆளுநர் பதவியை விட்டு விட்டு ஒரு சாமானிய மனிதனாக வெளியே வருகின்ற அந்த காட்சி இந்தியாவிலே ரொம்ப அரிதான ஒரு காட்சி. அவ்வளவு எளிதாக அந்த காட்சியை நாம் இதுவரை பார்த்தது. சோ நேற்றிலிருந்து நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கான விடை இப்பொழுது நம்மோடு இருக்கிறது. அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழாம் தேதி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பாரதிய ஜனதா கட்சியில உறுப்பினராக இருந்தார்.
தொண்ணூத்தி ஒன்பது பதினேழு.
இடையில இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து தொடர்ச்சியாக ஒரு மாநிலம் அல்ல இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநராக இருந்து பெரிய பேர் வாங்கியிருக்கிறார். குறிப்பாக புதுச்சேரியை பொறுத்தவரை ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆளுநராக நிறைய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு ஆளுநராக இருந்து புதுச்சேரி மக்களுடைய அன்பையெல்லாம் முழுமையாக பெற்று, அதன் பிறகு தெலங்கானாவுடைய ஆளுநராக இருந்து ஒரு கடுமையான கடுமையான ஒரு சூழல்ல கூட தன்னுடைய கண்ணியத்தை விட்டுக் கொடுக்காமல், அரசியலமைப்பு சட்டத்தை விட்டுக் கொடுக்காமல், ஒரு ஆளுநர் பதவிக்கு இருக்கக்கூடிய அழகோடு பணியாற்றிவிட்டு ஒரு கஷ்டமான முடிவு அவங்க எடுத்திருக்கிறாங்க. ஒரு எளிதான முடிவு அது கிடையாது. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு கஷ்டமான முடிவு எடுத்திருக்கிறாங்க. நீண்ட ஆலோசனைக்கு பிறகு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிக முக்கியமான ஒரு தேர்தலை சந்திக்க இருக்கிறது. இந்த முக்கியமான தேர்தலில் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த முறை ஆட்சிக்கு வர இருக்கிறது நம் அனைவருக்கும் தெரியும். அதனால் இந்த நேரத்துல இந்தியாவுடைய இந்த அற்புதமான வளர்ச்சி இதுல களத்திலிருந்து பணியாற்ற வேண்டும், களத்திலிருந்து நான் பணியாற்ற வேண்டும், என்னுடைய சகோதர சகோதரிகளோடு இருக்க வேண்டும். அரசியல் என்பது என்னுடைய மூச்சு. சில காலமாக அதிலிருந்து நான் பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் கூட மறுபடியும் என்னுடைய ஃபர்ஸ்ட் லவ் பாலிடிக்ஸ்க்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு வேள்வியோடு நேற்று முன்தினம் ஆளுநர் பதவியிலிருந்து ராஜினாமா கடிதம் அளித்து அதை மேதகு நம்முடைய குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சிருந்தார். நேற்று அவருடைய ராஜினாமா ராஜினாமா கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதற்கான பொறுப்பு கவர்னராக நம்முடைய அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள், மேதகு ஆளுநர் அவர்கள் பொறுப்பு கவர்னராக பணியேற்றிருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்துல தன்னை மறுபடியும் ஒரு தொண்டனாக, மறுபடியும் ஒரு சாமானிய உறுப்பினராக இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்திலே வந்து அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். அக்கா அவர்கள் விட்டு சென்ற பொழுது எந்த உறுப்பினர் எண் அதுல விட்டு சென்றார்களோ அதே உறுப்பினர் எண்ணோடு புதிய அடையாள அட்டை அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய இந்த வருகை என்பது தமிழக அரசியல் மட்டுமல்ல, இந்திய அரசியல் எல்லோரும் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இன்று அமைந்திருக்கிறது. ஆளுநர் இந்த வயதுல மிக சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஆளுநர் ஒரு பதவியை விட்டு விட்டு களத்துக்கு வருவது எந்த அளவுக்கு மக்களின் மீது அவருக்கு இருக்கக்கூடிய அன்பு, எந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மீது அவருக்கு இருக்கக்கூடிய பிடிப்பு, எந்த அளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை மோடி அவர்கள் தாண்டி ஆட்சியிலே வந்து அமரும் பொழுது அதை வலுப்படுத்துவதற்காக தன்னுடைய உழைப்பும் இருக்க வேண்டும் என்கின்ற வேள்வி எல்லாம் நமக்கு தெரிகிறது. கிஷன் ரெட்டி அவர்கள் உங்களுக்கு தெரியும், மத்திய அமைச்சர், தெலங்கானா மாநிலத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக நம்முடைய தேசிய தலைவர் சார்பாக தமிழகத்துல கடந்த ஒரு ஐந்து நாட்களாக இங்க இருக்கிறார். அவரும் இந்த நிகழ்வில் இருக்கிறாங்க. நம்முடைய முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர், மத்திய இணையமைச்சர், கூட்டணி பேச்சுவார்த்தை நம்முடைய தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தலைவராக இருக்கக்கூடிய, சேர்மனாக இருக்கக்கூடிய அண்ணன் எல் முருகன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அரவிந்த் மேனன் அவர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முழுமையாக கவனித்துக் கொள்வதற்காக நம்முடைய அகில இந்திய தலைவரால் இங்கே தமிழகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். பெரிய அரசியல் அனுபவம் இருக்கு, அவங்க இருக்கிறாங்க. நம்முடைய தேசிய மகளிர் அணியினுடைய தலைவி, கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ, தொடர்ந்து கட்சியிலே கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். மேடையிலே நம்முடைய மூத்த தலைவர்கள் அண்ணன் கருநாகராஜன் அவர்கள், பிரமிளா சம்பத் அக்கா, அருமை சகோதரர் எஃப் ஜி சூர்யா, அர்ஜுனமூர்த்தி அண்ணன், காயத்ரி தேவி அக்கா, எல்லாரும் முக்கிய உமானந்த் அக்கா, நம்முடைய மாவட்ட தலைவர் காளிதாஸ் அண்ணன், நம்முடைய இன்னொரு மாவட்ட தலைவர்கள் எல்லோரும் மேடையின் மீது இருக்கிறாங்க. எல்லோரும் இந்த நிகழ்வுல ஒரு சாட்சியாக அமர்ந்திருக்கின்றார்கள். அதிகமான நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. காரணம், நேற்றிலிருந்து நிறைய அரசியல் கட்சிகள் தரம் தாழ்ந்த ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாங்க. அதனால அக்கா அவர்கள் இந்த கட்சிகள் இணையும் வரை பேசக்கூடாது என்பதற்காக நேற்றிலிருந்து நாங்க யாரும் பேசல. அதாவது தமிழகத்துல அரசியல் என்றாலே பண அரசியல், ஜாதி அரசியல், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அரசியல். கம்யூனிஸ்ட் கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாமே நேற்றிலிருந்து தமிழிசை அக்கா அவர்கள் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அரசியல் களத்திற்கு வருகின்றார்கள் என்கின்ற யூகத்தின் அடிப்படையில நேற்றிலிருந்து பேசினாங்க. இன்னைக்கு உண்மைதான், தமிழக அரசியல்ல தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா கால் பதித்திருக்கின்றார்கள். அது உண்மைதான், அதிகாரப்பூர்வமாக தெரியும். இப்ப அதிகாரப்பூர்வமாக பதிலளிக்க வேண்டிய கடமையும் கட்டாயமும் எங்களுக்கு இருக்கு. அதனால் மாற்றுக் கட்சி நண்பர்களுக்கு இந்த கட்சியினுடைய மாநில தலைவர் என்கின்ற முறையில் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதில், இந்த கட்சியில் மட்டும்தான் எவ்வளவு பெரிய பொறுப்பில் இருந்தாலும் கூட எல்லாத்தையும் விட்டுட்டு சாமானிய மனிதராக களத்துக்கு இந்த கட்சியில நாங்க மட்டும்தான் வருவோம். அது கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், விமர்சனம் செய்யக்கூடிய எந்த கட்சியாக இருக்கட்டும், நீங்க எல்லாம் ஒரு அதிகார சுகம் கிடைத்த பிறகு வெளியே யாரும் வரமாட்டீங்க. நீங்க அரசியல் இருப்பதே அதிகாரம் பெறுவதற்காக. ஆனா இங்கே ஒருவர் அதிகாரத்தை எல்லாம் விட்டுவிட்டு, நேற்று வரை புரோட்டோகால்ல அந்த மாநிலத்தினுடைய முதன்மை மனுஷி, number one citizen of that state, ஒரு ஸ்டேட் அல்ல இரண்டு மாநிலத்தினுடைய குடிமகன், முதல் குடிமகன். ஆனா இன்னைக்கு பதினெட்டு கோடி பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர்கள் ஒரு உறுப்பினர், அதையெல்லாம் விட்டு விட்டு ஒருவர் வந்திருக்கின்றார் என்றால் எந்த அளவுக்கு மக்கள் பணியிலே வேள்வி இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் தெல்ல தெளிவாக நமக்கு தெரிகிறது. அதனால் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா இப்ப சாதாரணமா வரல, பெரிய ஒரு அனுபவத்தோடு இரண்டு மாநிலத்தை கூர்மையாக பார்த்து, அகில இந்திய அளவுல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அதெல்லாம் நல்லா பார்த்து, குறிப்பாக தெலங்கானாவில் நடந்த அசாதாரணமான அரசியல் சூழ்நிலையை மூன்று ஆண்டுகள் மூன்றரை ஆண்டுகள் பார்த்துவிட்டு புதுச்சேரியிலே நேரடியாக மக்கள் பணி செய்துவிட்டு ஒரு பெரிய அனுபவத்தோடு வருகின்றார். இங்கிருந்து தமிழிசை அக்கா அவர்கள் சென்ற பொழுது மருத்துவராக, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக, தொண்டர்களுக்கெல்லாம் நம்பிக்கை அளித்த ஒரு தலைவராக இங்கிருந்து விடைபெற்று போனாங்க. ஆனா இன்னைக்கு வரும் பொழுது அனுபவம் வாய்ந்த அரசியல் அனுபவம் மட்டுமல்ல, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அனுபவம் இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவாக திரும்பி வந்திருக்கின்றார்கள். மறுபடியும் அவர்களை வருக வருக என்று வரவேற்று.